Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதமானது பிறக்க போதுங்க. இப்போ குரோதி ஆண்டானது நடந்துட்டுருக்குங்க. இந்த குரோதி ஆண்டில் 2 தமிழ் மாதம் முடிஞ்சிருச்சுங்க. மூன்றாவது தமிழ் மாதம் பிறக்க போதுங்க. பிறக்கக்கூடிய இந்த மூன்றாவது தமிழ் மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில் பிரவேசிப்பார். அதனால் இதை மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீகமான நிறைய சிறப்பான விழாக்கள் வரும். அதில் சிவபெருமானுக்கு உகந்த ஆணி திருமஞ்சனம் ரொம்ப விசேஷமாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஆணியில் சுபமுகூர்த்த நாளும் வரும். ஸோ ஆனி மாதம் ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஆனி மாத ராசி பலனை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி ஆனி மாதம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச பல கணிப்புகள் நடந்ததுனால இப்போ எல்லா ராசினருமே ஜோதிடத்தை பார்த்து தான் ஒவ்வொரு மாதமும் முக்கியமான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்போ ஆனி மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த 2024க்கானது வாங்க பார்க்கலாம். புதுமையான சிந்தனைகளால் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ராசியில் தைரியாதிபதி சூரியன் இருக்கிறாரு. நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சாமாதிபதியோடு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியோட செவ்வாய்க்கு சேர்றாரு. ஸோ தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. திடீரென்று கோபம் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய கோபங்களை ஆனி மாதம் தவிர்த்துக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்க நேரிடலாம். அந்த மாதிரி கேட்க நேராமல் இருக்கிறதுக்கு அவங்களோட பழகுவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்குங்க.
மற்றவர்களுடைய செயல்களால் மன வருத்தம் உண்டாகும். மற்றவங்களை பற்றி பெருசாக கண்டுக்க வேண்டாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தாங்கிய நிலை இப்போ மாறும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் தொழில் ரீதியாக வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்கும். ஸோ தொழில் வியாபாரத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஆனி மாதம் ஓரளவு அதிர்ஷ்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறுவீங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்கள் நட்போடு பழகுவாங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி பாசிட்டிவான பலன் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். எனவே அவங்களோட வகையில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழலாம். இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப ரீதியாக உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். ராகு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறதுனால பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வீண் பேச்சுக்களை குறித்து செயலில் கவனம் செலுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பணவரவு திருப்தியாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட சகஜ நிலை காணப்படும். நண்பர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். சக கலைஞர்களோடு இருந்து வந்த இடைவேளை குறையும். இதே போல் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செய்யணும். அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். கல்வியில் அப்போ தான் முன்னேற்றம் வந்து காண்பீங்க. எதிர்ப்புகள் வந்து விலகும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்க மிருக சீரிடத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அவங்க வந்து உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்குங்க. தன் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நட்சத்திராதிபதி ராகு கேது பகவானுடைய சாரம் பெற்று இருக்கிறாரு. எதிர்பாராத செல்வ சேர்க்கை இதனால் உண்டாகும். அதே நேரத்தில் மனதில் வீண் கவலை ஏற்படும். எதிலும் ஒரு வேகம் உண்டாகும். அடுத்தவர் விஷயங்களில் தலையிடும் போது கவனமாக இருக்கணும். உல்லாச பயணங்கள் செல்வதற்கு நேரலாம். எதிலும் அளவுக்கு மீறாமல் இருக்கிறது நல்லது. சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடம்பர பொருட்கள் உங்களுக்கு சேரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு வரும். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்க இருந்து வந்தது தாமதமாக இருக்கிறதெல்லாம் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால் நன்மை அடைவீங்க. மேலிடத்திலிருந்து பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறது குடும்பத்தில் திருப்தியான நிலை காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுனால செலவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்க ஏற்படும். பிள்ளைகளோடு மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுத கழிப்பீங்க.
வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு கூட எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகும். மனதில் வீண் கவலை ஏற்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாரையும் எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். செல்வம் பல வழிகளில் சேரும். வாக்குவன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சூரியன் சஞ்சாரம் ராசியிலேயே இருக்கிறதுனால தைரியமாக எந்த முடிவையும் எடுக்கலாம். மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய மனக்கவலை உண்டாகும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கணுமா, இல்லை அதை கேட்டு முருகனை வணங்கணுமா. இதை பண்ணிங்கன்னா கஷ்டங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். ஸோ இது பரிகாரமாக உங்கள் நட்சத்திரக்காரங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக மிதுன ராசி புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆணி எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு குணத்தில் சாந்தமாக இருப்பீங்க. அதே வேளையில் உங்களை யாரேனும் வேலையில் வேகத்தோடு செயலாற்றக்கூடிய மாதிரி உங்களை தூண்டினாங்கன்னா செயல்படுவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நட்சத்திர அதிபதி குரு சுக்கிர பகவானுடைய சாரம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து போகிறாரு. இதனால் மனதில் ஒரு வகையான நிம்மதி உண்டாகும். உதவி என்று வருபவர்களுக்கு தயங்காமல் உதவிகளை செய்வீங்க. இரவில் நல்ல உறக்கம் வரும். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய நிலை உருவாகும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல செலவு உண்டாகும். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். எதிலும் ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இல்லையெனில் பலரையும் விரோதித்து கொள்ள வேண்டியது வரும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் யோசனையை கேட்டு நடந்து கொள்வது மனதிற்கு திருப்தியை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழலாம். விருந்தினர் வருகை இருக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலும். பிதுர்ஜித சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு கூட உங்களது ஆலோசனை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைய முடியும். தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க. அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை நீங்கும். எதிர்ப்புகள் விலகும். பணவரவு கூடும். சக தோழர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை குறையும். மாணவர்களுக்கு கூட வீண் அலைச்சல் குறைந்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துறது நன்மை தரும். ஸோ இப்படி மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆணி இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாரியம்மனை பூஜித்து இனி ஆணி மாதம் வணங்கி வரணுமா. அப்படி செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிருக சீரிடம் 1 2 பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புனர்பூசம் 1 2 3 பாதம், திருவாதிரை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் இப்படியெல்லாம் இருக்க போகுது என்று நட்சத்திர வாரியாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ நாளைக்கு கடக ராசிக்காரங்களுக்கு ஆனி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.